Hello friends, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு எட்டு மாவட்டத்தில் நாளை விடுமுறை. கனமழை எதிரொலி காரணமாக நாளை எட்டு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரி விடுமுறை அப்படிங்கிற மாதிரி சற்று முன்பு ஊடகத்தலங்களில் செய்திக்குறிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நேற்றைய தினத்திலிருந்து தொடர் கனமழை பெய்து வருகிறது. அதன் அடிப்படையில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ எந்தெந்த மாவட்டம் இப்போ லிஸ்ட்டில் இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கலாம். சற்று முன்பு வெளியான தகவல். இப்போ அடுத்த மூணு மணி நேரத்தில், ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் ஒன்றாம் தேதி, அடுத்த மூணு மணி நேரத்தில் மழைக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி, சேலம், திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், கரூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டங்களில் அடுத்த மூணு மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்து பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்க போகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் சில மணி நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா நாளை தினம் எட்டு மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட போகிறாங்க. ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா மழை இருக்கான்னு சொல்லி மறக்காத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய ரெயின் ஹாலிடே வந்து பார்த்திங்கன்னா வரும். ஸோ எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெயின் ஹாலிடே கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ அப்டேட் வேணும்னா மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே ஒரு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. இப்போ லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் மட்டும்தான் லீவ் கொடுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, அந்த புயல் வந்து பார்த்தீங்கன்னா கரையை கடக்கும்போது எந்தெந்த மாவட்டங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நகருதோ அந்த மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெயின் வா அலர்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. வார்னிங் அலர்ட்டு, ரெட் அலர்ட்டு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லோ அலர்ட்டு, அதே மாதிரி ஆரஞ்சு அலர்ட்டு. அப்படி கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மழையோட தாக்கம் அதிகரிக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக மற்ற மாவட்டத்திலுமே வந்து பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுவாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுங்க. மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாமே தொடர்ந்து வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். ஸோ இதான் அப்டேட்டு. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.